ஆ எங்கம்மா என்ன போலீஸ் உள்ள அவ்வளவு பேர் நிக்கிறாங்க?
ஆ
சாமி எது ஊர் உள்ள தானே பந்தோபஸ்து போட்டுருக்காங்களா?
டேய் அதெல்லாம் இல்லடா, திருவிழா டைம்ல தெருக்குத்து வச்சாங்களடா. அப்ப எவனோ கோயில் உள்ள பூந்து இருக்கிற நகை பணத்தை எல்லாத்தையும் திருடிட்டு முட்டுக்கிறான்டா. அதான் போலீஸ் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு நிக்குது தெரியுமா?
எனக்கு இங்கதாம்மா ஒதுக்குது.
என்ன
காசு பணம் நகையெல்லாம் பறி கொடுத்துட்டு நிக்கிற கடவுளை கும்பிட்றதா இல்ல கண்டுபிடிச்சி தர போலீஸ்காரங்களை கும்பிட்றதா? நீயே சொல்லு.
என்னடா டேய் உனக்கு விஷயம் தெரியாதே, அந்த கடவுளே சே- போலீஸ் ரூபத்துல வந்தா கண்டுபிடிச்சு குத்து தெரியுமா?
என்ன என்ன அப்படியா?
ஆ.
சரி நீ போ, வீட்டுல போ.
ஐயா இப்ப என்னதான் சொல்ல வர?
என்ன என்னதான் சொல்ல வர? நம்ம கடை வாட்டுறோம்ல, துடி துடிக்குதுல ஆடு அப்படியே துடி துடி சாவுதுல்ல, கடவுள் பாக்குறாரு தானே.
ஆ ஆ ஆ
அதை காப்பாத்தாத கடவுளை நம்ம கடை வெட்டி கையெழுத்து கும்பிட்டா நம்மளை காப்பாத்தாரு நினைக்கிறா?
என்னடா பின்னாதான் சொல்ல வர?
என்ன என்னடா காசு போனா நகைகள்லாம் திரும்ப உண்டியில போறீங்கல்ல, போட்டு என்ன பண்றீங்க?
ஆ
திரும்ப வேண்டீங்க, எங்களுக்கு இதை பண்ணி கொடு சார் கடவுளே, அதை பண்ணுன்னு சொல்றீல்ல.
ஆ.
அந்த காசு எடுத்துட்டு வந்து இப்ப வெயில் காலம் வருது, ஊருக்கு ஒரு பெரிய தண்ணி டேங்க் ஒண்ணு கட்டலாம். இல்ல நம்ம ஊர் பொம்பளைங்க பாத்ரூம் பாத்ரூம் போறதுக்கு அவசரப்படுறாங்க, அவங்களுக்கு ஊருக்கு போது ஒரு பாத்ரூம் ஒன்று கட்டி விடலாம். இல்ல ஸ்கூல் பசங்க போக வர ஒரு சைக்கிள் இல்ல, செப்பல் இல்ல, ஸ்கூல் நோட்டு புக் இல்ல, ட்ரெஸ் இல்ல, நல்ல ட்ரெஸ் இல்ல, அதெல்லாம் போட்டு ஒரு ஊருக்கு போது இல்ல நம்ம ஊர் பசங்க நம்ம ஊர் கெத்து நம்ம காட்டலாம். அதெல்லாம் விட்டு தேவையில்லாதெல்லாம் பண்ணுகிறீங்க.
ஏய் என்னடா இவ்ளோ அறிவுபூர்வமா பேசுற?
அதனால தான் எனக்கு ஊர் மக்களை எதுவும் சேர்த்துக்க மாட்டாங்க நல்லது காட்டலாம்.
ம், ம்.